வணக்கம் பங்காளிங்களா, welcome to our channel Tea Kada Chef. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எப்பயும் போல் காஃபி ஹவுஸ் கிச்சனுக்கு போயிட்டு அஹ், தோசை கவுண்டரில் நின்று தோசை, ஆம்லேட்டு எல்லாமே பண்ணேன். அப்புறமேட்டு ஃபுட்டெல்லாம் ரீஃபில் பண்ண சொன்னாங்க, அதெல்லாம் பண்ணினேன். அதுக்கப்புறம் செஃப் இருந்துக்கிட்டு, தம்பி நீ எப்பயும் போல் தோசைக்கு மாவாட்டு, கேரட்டு என்னென்னலாம் உனக்கு வெட்டணுமோ உன்னோட டியூட்டியை கரெக்டாக பண்ணுனாரு. நானும் போய் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு கேரட்டு வெட்டுறேன், கேப்சிகம் வெட்டுறேன், அப்புறமேட்டு சைனீஸ் கேபேஜ் வெட்டுறேன், எல்லாமே வெட்டிக்கிட்டே இருக்கிறேன். அப்புறமேட்டு நின்று நின்று எனக்கு கால் வலியே வந்தது தான் மிச்சம். சரி என்ன அப்புறமேட்டு எல்லாம் வெட்டி முடிச்சுட்டு கீழே போய் சாப்பிட்லான்ட்டு போனால் அங்கே போய் பார்த்தா சாப்பாடு முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் வெட்டி முடிக்கிறதுக்கே மணி பன்னெண்டு பன்னெண்டரை ஆயிடுச்சு. அங்கே போனால் பன்னெண்டரைக்கு மேலே போனால் வெறும் சோறும் சிக்கனும் தான் இருக்குது. இதை வச்சு என்னடா பண்ணுறதுன்னு திருப்பி வந்தேன். ஏன் செஃப் என்னடா சாப்பிடலையான்னு கேட்டார். இல்லை செஃப்னு. அதுக்கப்புறம் இந்தாடா நூடுல்ஸ் செஞ்சு த எடுத்து இருக்கு, நீ செஞ்சு சாப்பிடுனாரு. சரின்ட்டு நானும் நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிட்டு அப்புறமேட்டு முட்டை உடைக்க சொன்னாங்க. அதையும் முட்டையெல்லாம் உடச்சி வச்சுட்டு பொட்டேட்டோஸை வந்து வெட்ட சொன்னாங்க. போய் baby potatoes எடுத்துகிட்டு வந்தாங்க. நானும் போகிறேன், சில்லருக்குள்ளே போயிட்டு தொலைவு தொலைவுன்னு தொலைவுறேன். நான் எங்கடா சில்லு இதாக காணான்ட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு செஃப் வந்து தொலைவுறாரு, அவரையும் வந்து தொலைவி பார்த்துட்டு இல்லைன்ட்டாரு. அதுக்கப்புறம் எக்ஸிக்யூட்டிவ் செஃப்ட்ட போய் சொன்னால், அப்படி இல்லைன்னா நீ எடுத்து நான் நார்மல் பொட்டேட்டோ எடுத்து சின்ன சின்னதாக வெட்டினாரு. இதை முதலே சொல்லியிருந்தா நான் வெட்டியிருப்பேனே. நாங்கள் இதுக்கு அரை மணி நேரமாக ரெண்டு பேரும் அந்த chiller-ல உட்காந்து தொலைவிட்டு இருக்கோன்ட்டு எனக்கு கேட்கலான்னு தோணுச்சு. ஆனால் கேட்க முடியாது, ஏன்னா அவர் சீனியர் செஃப்பில். அதுக்கப்புறம் அதையும் வெட்டி முடிச்சுட்டு அங்கே வந்து பஃபே போயிட்டு இருந்தது. அப்படியே பஃபேயில் போயிட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டேன். அப்புறமேட்டு எனக்கு ஷிஃப்ட்டு மூணு மணிக்கு முடிஞ்சுது. மூணு மணிக்கு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆனேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.